சட்டமன்றத்திலே அவர் எழுந்து பேசினால் அதற்கு முதலமைச்சர் பதிலே சொல்வது கிடையாது. அது என்னவென்று தெரியவில்லை. அவரை பார்த்து பயப்படுகிறாரா அல்லது அவரை மறுத்து பேசவில்லையா என்று தெரியவில்லை. தனுஷ் ஒரு முறை சொன்னாரா, உங்க பக்கத்துல வர்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குங்க, உங்களை பார்த்தா நடிகர் மாதிரி தெரியுது, என்னைக்கு எப்படி தமிழ்நாட்டுல நடிகர்னு சொல்றாங்கன்னு தெரியல.
உண்மையிலே இந்த மேடையில் முதன் முதலாக நின்று இப்படி ஒரு வாய்ப்பை பெற்றதற்கு இந்த குழுவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அகில இந்திய அளவில் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவருடைய பிறந்த நாளை ஆண்டு முழுவதும் கொண்டாடுவது என்று ஒரு திட்டமிட்டு அந்த திட்டத்தை தமிழகத்தில் என்னுடைய தலைமையிலே குழு அமைத்து தம்பி கே பி முருகானந்தம் அவருடைய தலைமையிலே இந்த நிகழ்வை அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பினை வழங்கிய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லாட்சி நாயகன், நாயகன் என்று சொன்னாலே தலைவன் என்று பொருள், தகுதியான தலைவர் என்று பொருள். சினிமாவில் நாயகன் என்று வந்தால் அது கதாநாயகன். ஆனால் ஆட்சியில் நாயகன் என்று சொன்னால் அது நல்லாட்சி நாயகன் மதிப்புக்குரிய வாஜ்பாய் அவர்கள். அவருடைய பிறந்த நாளை நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஓரிரு தினங்களில் கே பி முருகானந்தம் அவர்களும் karu nagarajan அவர்களும் மாவட்ட தலைவர்கள் இணைந்து இவ்வளவு இரண்டு தினங்களில் திரு மாவட்ட மாநில தலைவர் சொன்னதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முதற்கண் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை, சிரமத்திற்கு எல்லா சிரமத்திற்கும் இல்லாமல் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, மறைந்த வாஜ்பாய் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, மிகப்பெரிய தலைவர். பத்மபூஷன் பாரத ரத்னா பத்மபூஷன் பட்டம் பெற்றவர்கள். அது மட்டுமல்ல, மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதமராக இருக்கின்ற காலத்தில் ஐநா சபைக்கே அனுப்பி அவர்களை பேச வைத்தவர்கள். ஜனதா கட்சியில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்து இன்றைக்கு இந்தியாவின் மதிப்பையும் மாண்பையும் காத்த மாபெரும் தலைவர் வாஜ்பாய் அவர்கள். அவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் தான் இந்தியாவிற்கே ஒரு அமைதி வந்தது. அதன் பிறகு தொடர்ந்து இப்பொழுது நமது பாரத நரேந்திர மோடி அவருடைய காலத்தில் இன்றைக்கு நாம் தலை நிமிர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் இட்டவர் வாஜ்பாய் அவர். நாடு நல்லா இருக்கிறது என்று சொன்னால், இவ்வளவு முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பு வசதியை மேம்படுத்த வேண்டும், சாலைகள் மேம்பாடு வசதிகள் செய்ய வேண்டும். செய்து கொடுத்தவர் நமது மதிப்புக்குரிய வாஜ்பாய் அவர்கள். தங்க நாற்கரை சாலை தந்த தங்க மகன் வாஜ்பாய் அவருடைய பிறந்த தினத்தை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பொக்ரான் அணுகுண்டு அமெரிக்காவே அது அதிர்ந்து போக அளவிற்கு எப்படி நடந்தது, எந்த நேரத்தில் நடந்தது என்று கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அமெரிக்க ராடார்கள் எல்லாம் கண்மூடி நமது இந்திய பொக்ரான் அணுகுண்டை வெடித்து காட்டியவர் மதிப்புக்குரிய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். கார்கில் போரை கண்டு வெற்றி பெற்றவர் நமது வாஜ்பாய் அவர்கள். அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற சொன்னால் இன்னைக்கு அகில இந்திய அளவில் சில குறிப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய திருவுருவப் படத்தை வைத்து இந்த ஆண்டு முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று திட்டமிட்டு அதனுடைய அடிப்படையில் நாம் இந்த ஓராண்டு முழுவதும் கொண்டாட வேண்டும். ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் இன்றைக்கு பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்று சொன்னாலும் கூட, ஆனால் ஓர் இந்த ஓராண்டுகளில் ஒவ்வொரு பாரதிய ஜனதா தொண்டனும் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் புகுந்து அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்கு சபதம் எடுத்திருக்கின்ற நாளாக இந்த நாள் ஒவ்வொரு தொண்டனுக்கு அமைய வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் ஒன்றுதான், அகில இந்திய அளவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நமது மாநிலத்தில் தான் இப்பொழுது நமது திரு அண்ணாமலை அவருடைய அறிவுரையின்படி செல்ல மகள் சேமிப்பு திட்டம். செல்ல மகள் சேமிப்பு திட்டத்தில் இருநூறு ரூபாய் போட்டாலே போதும். ஆனால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆயிரம் ரூபாய் போட்டு ஆண்டு முழுவதும் தமிழகத்தில் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பேர் கொடுக்க வேண்டும் என்று நாம் திட்டமிட்டிருக்கிறோம். இது குறைந்தபட்சம். ஆனால் அறுபத்தி எட்டாயிரம் பூத்துகள் இருக்கிறது. ஆனால் அறுபத்தி எட்டாயிரம் பூத்திலே போட்டாலும் ஒரு பூத்துக்கு ஒரு நபர் போட்டாலே அறுபத்தி எட்டாயிரம் பேருக்கு சேர்ந்து விடும். ஆனால் இன்றைக்கு எல்லோருமே இன்றைக்கு சூழல் வைத்திருக்கிறார்கள், நாங்கள் பூத்துக்கு ஐந்து பேராக போடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக பாரதிய ஜனதா நிர்வாகிகள் நீங்கள் அப்படி கணக்கு பார்த்தால் இரண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு மேலாக அமையும். இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் குழந்தைகளுக்காக போட வேண்டும் என்பதை அறிவுறுத்திருக்கிறோம். அது தமிழகத்தில் மட்டும்தான் இன்றைக்கு நமது ஏற்பாடு செய்திருக்கிறோம். மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக தமிழ்நாடு இன்றைக்கு முன்னேறி இருக்கிறது. நமது பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுடைய எல்லா பார்வையும் இன்றைக்கு தமிழகத்தின் மீது பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு நிச்சயமாக எதிர்நோக்கி இருக்கிறோம் என்பது நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஆயிரம் ரூபாய் என்பது சிறிய தொகையா இருந்தாலும் சரி, ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது, மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது. அது மாதந்தோறும் டாஸ்மாக் கடைகளுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆயிரம் ரூபாய் கொடுப்பது இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் வருங்காலத்தில் குழந்தையுடைய திருமணத்திற்கும் படிப்பிற்கும் உதவி செய்கின்ற ஒரு நல்ல திட்டமாக அமையும். அதை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி நமது கட்சி ஒவ்வொரு மூலை முடுக்குகளில் உள்ள கிராமங்களுக்கு மட்டுமல்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்றடைய செய்வதற்கு நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு, மீண்டும் ஒரு முறை இந்த மேடையை உருவாக்கிய, என்றாலும் ஒரு மேடை உருவாக்கியது ஒரு மிக கடினம். அது ஓரிரு நாட்களில் இவ்வளவு ஏற்பாடுகள் செய்வது அதை விட கடினம். அதை செய்த திரு கே பி முருகானந்தம், karu nagarajan அவர்களுக்கும் அவர்களோடு தோளோடு தோள் இந்த மேடையை உருவாக்கிய அத்தனை தொண்டர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வாஜ்பாய் அவர்கள் வளர்ச்சி அடைந்த பாரதத்தை நோக்கி இன்றைக்கு நாம் பயணிப்பதற்கு ஒரு பாதை அமைத்துக் கொடுத்த அற்புதமான தலைவர் பாரத ரத்னா ஐயா வாஜ்பாய் அவருடைய பிறந்த தின நூற்றாண்டு விழா நேற்றைக்கு தலைவர் சொன்னார், இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு முதலில் நன்றி சொல்ல வேண்டியது புயல் மழை என்று சொன்னார்கள். கடவுளாக பார்த்து கொஞ்ச நேரம் கூட்டத்தை நடத்துங்கள் என்று சொல்லி நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். கடவுளுக்கு நன்றி தெரிவித்து இங்கே வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய தன்மான தலைவன் தன்மான சிங்கம் அண்ணாமலை என்ன சொல்கிறார் என்று இன்றைக்கு தமிழகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. எங்கள் தானை தலைவர் வந்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கும், சட்டமன்ற பாஜக குழுவினுடைய தலைவர் சட்டமன்றத்திலே அவர் எழுந்து பேசினால் அதற்கு முதலமைச்சர் பதிலே சொல்வது கிடையாது. அது என்னவென்று தெரியவில்லை. அவரை பார்த்து பயப்படுகிறாரா அல்லது அவரை மறுத்து பேசவில்லையா என்று தெரியவில்லை. அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கு நன்றி தெரிவித்து, தலைவர் அவர்கள் மூன்று மாதம் வெளிநாடு சென்றிருந்தார். ஆனால் அவர் வெளிநாடு சென்ற அந்த இடைவெளியே நமக்கு தெரியாத வண்ணம் நம்மளை வழிநடத்திய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அண்ணன் எச் ராஜா அவர்களுக்கு இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்து வரவேற்று, சூப்பர் ஹீரோ அண்ணன் படம் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கும் அவரு இன்னைக்கும் தனுஷ் ஒரு முறை சொன்னாராம், உங்க பக்கத்துல வர்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குங்க, உங்களை பார்த்தா நடிகர் மாதிரி தெரியுது, என்னைக்கு எப்படி தமிழ்நாட்டுல நடிகர்னு சொல்றாங்கன்னு தெரியலன்னு தனுஷ் சொன்னதா தகவல் நான் செய்தியில பார்த்தேன். இன்றைக்கும் இன்றைக்கும் மார்க்கண்டேயனை போல அண்ணன் சரத்குமார் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவருக்கும் நன்றியை தெரிவித்து, அதே போன்று இந்த படத்தை திறந்து வைப்பதற்கு ஒரு பொருத்தமான நபர் இன்றைக்கு தமிழக அரசியல் வரலாற்று மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றையே நாம் கேட்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் ஒரு டிக்ஷனரி இருக்கிறது. அவர்தான் ஐயா டாக்டர் எச் ஹண்டே அவர்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, அதே போன்று மக்கள் சேவையே மகேசன் சேவை. எத்தனை உயர்ந்த பதவிகள் இருந்தாலும் உங்களில் ஒருத்தியாய் இருப்பதே எனக்கு பிடிக்கும் என்று சொல்லி வருகை தந்த நம்ம டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வருக வந்து வரவேற்று, அதே போன்று மேடையில் இருக்கக்கூடிய நமது துணைத் தலைவர்கள் அண்ணன் நாராயணன் திருப்பதி, அண்ணன் டால்பின் ஸ்ரீதர், நேற்று காலையிலிருந்து என்னோடு பணியாற்றி இருக்கிற மாவட்ட தலைவர் சாய் சத்யன் அவர்கள், எங்களுக்கு இந்த திட்டமிடலை எல்லாம் நேற்று கோவையிலிருந்து வருகை தந்து எங்களோடு பணியாற்றிய பொதுச் செயலாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்களையும், அதே போன்று துணைத் தலைவர் அண்ணன் நாராயணன் திருப்பதி அவர்களையும், அதே போன்று மாவட்ட தலைவர்கள் அண்ணன் காளிதாஸ், அன்பு சகோதரர் விஜயானந்த் அவர்களையும், சென்னை மாமன்ற உறுப்பினர்கள் உமா ஆனந்த் அண்ட் லியோ சுந்தரம் அண்ணன் அவர்களையும் வருக வருக என்று மாநில செயலாளர் பரிமளா சம்பத் வந்திருக்கிறார்கள். ஊடக பிரிவு தலைவர் ரங்கநாயகுலு, மருத்துவ பிரிவு தலைவர் பிரேம், மற்றும் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், அண்ணனோடு வந்திருக்கிற தம்பி ஈஸ்வரன் உள்பட அனைத்து தலைவர்களுக்கும், மற்றொரு மாநில செயலாளர் சதீஷ்குமார் வந்திருந்தார், அவருக்கும் எனது அருமையான வரவேற்பை இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இன்னும் மழை நம்மை மிரட்டி கொண்டிருக்கிறது. தலைவர்கள் எல்லோருமே கொஞ்சம் சுருக்கமாக பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மழை வந்துவிடக்கூடாது.